ஹாய் நண்பா நண்பீஸ், பள்ளி கல்வித்துறை பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு விஷயம் கொண்டு வர போகிறாங்க. இது வந்து Government School ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பொருந்தும். என்ன திட்டம் வந்து கொண்டு வர போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, Level-Up திட்டம் வந்து அறிமுகம் செய்ய போகிறாங்க. இந்த கல்வியாண்டில் Government School ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஆங்கில மொழி திறனை வளர்ப்பதற்காக இந்த திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நேம் பார்த்தீங்கன்னா Level-Up, அதாவது மேம்படுத்துறது, அவங்கள அவங்களே மேம்படுத்திக்கிறதுக்கான திட்டம் தான் கொண்டு வந்திருக்காங்க. சிக்ஸ்த்துலேருந்து எயித்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும் இந்த திட்டம் மூலமாக பயன்பெற முடியும். ப்ரைவேட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிகராக Government School ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இங்கிலீஷில் பேசுறதுக்கு, எழுதுறது, வாசிக்க இவையெல்லாம் கற்றுக்கொள்ள உதவ வேண்டும் என்பதுக்காக தான் இந்த திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஜூன் முதல் டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழு மாதம் இந்த திட்டம் செயல்படுத்த போகிறாங்க. ஒவ்வொரு மாதத்துக்கும் வார வார இலக்குகள், அதாவது வீக்லி கோல்ஸ் தீர்மானிக்கப்படும் சொல்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட டாபிக் வந்து கவர் பண்ணி ஆகணும். இது வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அதுக்கான இலக்குகள் கொடுக்க போகிறாங்க. அவங்க வந்து கண்டிப்பாக அச்சீவ் பண்ணி ஆகணும். ஒவ்வொரு மாதமும் நாலாவது வாரத்துக்குள்ளே அடுத்த மாதத்துக்கான பயிற்சி இலக்குகள் வந்து வெளியிடப்படும் சொல்கிறாங்க. ஸோ டீச்சர்ஸோடைய கடமை என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த இலக்குகளின் அடிப்படையில் கிளாஸ் ரூமில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பயிற்சி கொடுக்கணும். அப்படி என்ன பயிற்சி கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, இங்கிலீஷில் செல்ஃப் இன்ட்ரோ வந்து பண்ணணும். அதாவது ஆங்கிலத்தில் சுய அறிமுகம் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸே பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் கடினமான எழுத்துக்கள் எழுதும் பயிற்சி, அதுக்கப்புறம் ஆங்கில பாடல்கள் கேட்டு அந்த வரிகளை வந்து சொல்லணும், உயிரெழுத்து மெய்யெழுத்து கற்றுத்தரணும். அதுக்கப்புறம் ஸ்கூல்ஸு, வீடு, ப்ளே கிரவுண்டு இது விஷயமா பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் வந்து எழுதணும், பேசணும். மூணு மற்றும் நாலு எழுத்து வார்த்தைகளை வந்து சரியாக உச்சரிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஷார்ட் பேராகிராஃப் கொடுத்துருவாங்க, அதை வந்து வாசிச்சுட்டு அதை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணணும், எழுதணும். இது மாதிரி நிறைய பயிற்சி வந்து கொடுக்க போகிறாங்க. முதன்மை கல்வி அலுவலர்களால் அப்புறம் மாவட்ட கல்வி அலுவலர்களால் இந்த திட்டத்தின் நடைமுறை கண்காணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எந்த அளவுக்கு கற்றுக்குறாங்க, அவங்க எடுத்துள்ள வளர்ச்சி விஷயமா அடிக்கடி பார்த்தீங்கன்னா ஆய்வு மேற்கொள்ள வேண்டும். இந்த திட்டத்தினால பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிகராக Government School ஸ்டூடெண்ட்ஸும் இங்கிலீஷில் பேச, எழுத, வாசிக்க முடியும். இந்த திட்டம் விஷயமா உங்களுக்கு டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.